வித்தியாசமான ஹோட்டலை குறித்து, ரெஸ்டாரண்ட்டை குறித்து இன்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஜப்பானிலே டோக்கியோவின் வெஸ்டர்ன் பகுதிகளில செங்காவா என்கிற இடத்துல பனிரெண்டு இருக்கை கொண்ட ஒரு ரெஸ்டாரண்ட். அது என்ன விசேஷம் என்று கேட்டீர்கள் என்றால், அந்த ஞாபக மறதி என்கிற வியாதினால பாதிக்கப்பட்டவர்கள் தான் அந்த ரெஸ்டாரண்ட்ல பணிபுரிகிறார்கள். ஆகவே அதில் ஹோட்டலில் இருக்கிற கண்டிஷனே, நீங்களும் நானும் போய் அதில் உணவு நம்ம ஆர்டர் செய்தால் அவர்கள் ஞாபகம் இருந்தால் நமக்கு நம்ம சொன்ன உணவை கொண்டு வருவார்கள். ஞாபகம் இல்லை என்றால் எந்த உணவையாவது கொண்டு வந்து வைப்பார்கள். நம்ம அதை அக்செப்ட் பண்ணி அதை சாப்பிட்டு விட்டு வர வேண்டும். ஏன் இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு ரெஸ்டாரண்ட்? அதை ஜப்பான்ல அந்த தத்துவத்தை சொல்லுகிறார்கள். வாழ்க்கை கூட இப்படித்தான். நீங்கள் விரும்பினது ஒரு வேளை கிடைக்காமல் போகலாம், ஆனால் அதை ஒற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். எந்த உணவு உங்களுக்கு வந்ததோ அதுதான் இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அதை மகிழ்ச்சியோடு உண்ணுங்கள். அதே போல வாழ்க்கையில என்ன நேர்ந்தாலும் இறைவன் நல்லவைகளை எனக்கு தருகிறார் என்று ஒத்துக்கொள்ளுங்கள், நன்றி செலுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.